இன்றைய காலகட்டத்தில் இலசுகள் என்ன செய்யறோம்னு தெரியாம நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. இதனால அவங்களையும் தாண்டி பல பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் மறந்துடுறாங்க. இன்னைக்கு பாருங்களேன், ரீல்ஸ் மோகம் இளைய தலைமுறையினர் மத்தியில நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் போகுது, குறைஞ்ச பாடு இல்லை. இதுக்காக எத்தனையோ பைத்தியக்காரத்தனமான செயல்களையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க நிறைய பேர். அதில் பாருங்க, இப்ப லேட்டஸ்டா ரத்தம் தெறிக்க தெறிக்க கொலை செய்யறது போல ரீல்ஸ் வீடியோ எடுத்து 2 பேர் பொதுமக்களை அலற விட்ட சம்பவம் நடந்திருக்கு பாருங்களேன். அதாவது கர்நாடகாவில் கலபுரகி மாவட்டத்தில் ஹம்னபத் ரோடு பரபரப்பாக காணப்படக்கூடிய ஒரு இடங்க. ஒவ்வொருவரும் அவங்களுடைய வேலையை செய்யறதுலயே ஆழ்ந்து இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் இதில் மற்றொருவரை நடு ரோட்ல ரத்தம் தெறிக்க தெறிக்க கொலை செய்யது போல ஒரு சம்பவத்தை நடத்திருக்கிறாரு. ரோட்ல கழுத்து அறுக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. அவர் மேல ஏறி உக்காந்த மற்றொருவர் முகம் முழுசும் ரத்தத்தை பூசிக்கிட்டு 2 கைகளையும் அகல விரித்து கத்துவது போல செஞ்சிருக்கிறாரு. ஐயோ, ஏதோ மிகப்பெரிய விபரீதம் அரங்கேறிட்டு இருக்கு அப்படின்ட்டு பொதுமக்கள் பீதி அடைஞ்சு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க போங்க. இது பத்தி தகவல் தெரிஞ்சதும் போலீசார் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு இது நெஜ கொலை கிடையாது, ரீல்ஸுக்காக இலசுகள் எடுத்த வீடியோ அப்படின்றதே தெரிய வந்திருக்கு பாருங்க. உடனே போலீசார் அங்கிருந்த 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணையில் அவங்க பேரு சாய்பண்ணா சச்சின் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இவங்க கிட்ட போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. என்னென்ன பண்ணணுன்ட்டு ஒரு விவஸ்தையே இல்லாம பாருங்களேன், மக்கள் எல்லாம் பயம் பொறுத்து, அதுவும் அந்த ரோடு எப்பவுமே பரபரப்பா இருக்கக்கூடிய ரோடாம், அந்த இடத்துல தைரியமா இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ரீல்ஸ்ன்ற மோகத்துல நிறைய பேர் என்னென்னமோ பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. சின்ன பசங்க அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன விபரீதம்லாம் நடக்க போதோ தெரியல.